ஒன்ல நடக்கிற மூணாவது second round match Karambakkadu versus Vadavalam. Opening பேட்ஸ்மேனா பிரவீன், நான் ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ். போட்டு ஸ்டார்ட் பண்ண சதீஷ். செகண்ட் ஒன் இந்த முறை பாலை பார்த்து ஆட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். சிங்கிள் வித்தே கொடுக்காம போட்டிருக்காரு பவுலர்.
ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டம்.
முதல் ரெண்டு பாலில் பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கொடுக்கல, நல்லா போடுறாரு. அவரோட தேர்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த சந்தோஷ் இப்போ ஸ்ட்ரைக்கில் ஃபுல் டாஸான பால் அடிச்சிருக்காரு. அங்கே மிட் ஆன் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு, மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
அதை பயன்படுத்தி ஒரு ரன் ஓட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
நல்லதொரு தடுப்பு பணி.
அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் அகைன் ஒரு மிஸ் ஃபீல்டு, ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ஒரு ரன் ஓட்டாங்க.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
பாலோட ஃபிஃப்த் ஒன் கொஞ்சம் கூட டைமிங்கே கொடுக்காம போட்டுருக்கான்னு சொல்லலாம். ஒட்டச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
மூஞ்சியை திருப்பிக்கிட்டு அடிச்சிருக்காரு. ஒன் பவுன்ஸில் பவுண்டரி.
நான்கு.
இந்த மேட்ச்சில் வர ஃபர்ஸ்ட் பவுண்டரி. போன மேட்சை போலவே இந்த மேட்சும் வடவாளத்தில் சந்தோஷ் பேட்டில் இருந்து வந்திருக்கு.
நிர்ணயிக்கப்பட்ட நான்கு. இரண்டு அணி தலைவர் கமிட்டி இருக்கும்.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அந்த அளவு எலிவேஷன் கிடைக்கல, டைமிங் கொடுக்காம போட்டிருக்காரு பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ எல்லா பாலுமே நல்லா போட்டார்.
தடுப்பாளர் தடுக்க ஒரு ஓட்டம்.
அந்த ஒரு பால் மட்டும் உடச்சி போட்டு பவுண்டரி போன பாலை தப்பு பண்ணியிருக்காரு. இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது.
ஒரு ஓவர் முடிவுற்ற.
முதல் ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட விக்கி ஃபர்ஸ்ட் பாலே விரட்டி போய் சூப்பராக ஆடிருக்காரு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
கவர்ஸில் ஆறான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸ் பவுண்டரி. நல்லா இருந்துச்சு பார்க்கவே. ஆடினாரு.
நான்கு.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு சந்தோஷ். செகண்ட் ஒன் இந்த மாதிரி கண்ட்ரோல்டாக ஆனாரு. கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு ரெண்டு ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே சின்ன மிஸ்ஃபீல்டு நடந்ததை பயன்படுத்தி ஓட்டாங்க.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ரெண்டு ரன் அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
இதையும் ரெண்டு ரன்னாக மாத்துறாங்களா பார்த்தா மிஸ்ஃபீல்டு இல்லைனா ஒரு ரனுக்கான ட்ரையாக தான் இருக்கும். நல்ல ஃபீலிங் தான். அப்படி இருந்தும் ரெண்டு ரன் ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ரன்னிங், பேக் டு பேக் ரெண்டு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
லயனில் வச்சு நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
ஸோ நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் சந்தோஷ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா Nemmeli Vicky, height man Vicky to Vicky. அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை தெளிவான இடத்துல டாட் பாலாக போட்டிருக்காரு பவுலர் விக்கி.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் சப்போர்ட் பண்ணி போனார். ஆக நானாவது ஒன் டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
நல்லதொரு பந்து வீச்சு.
முதல் மூணு பால்ல எட்டு ரன் போனதுக்கப்புறம் நல்லா கம்பேக் கொடுத்து போட்டிருக்காரு விக்கி. இந்த ஓவரை எட்டு ரனுக்கு மொத்தமாகவே ரெண்டு ஓவருக்கு பதினாறு ரன் அடிச்சிருக்காங்க வடவாளம்.
இரண்டு ஓவர்கள் முடிவுற்ற தருவாயில் அணியின்
ரெண்டு ஓவருக்கு பதினாறு. மூணாவது ஓவர் பட சுப்பிரமணி நியூ பாலர் இன்ட்ரடியூஸ் பண்ணி பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே ரெண்டு ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்திருக்காரு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல ஃபீல்டிங், ஒரு ரன்.
நல்லதொரு ஃபீல்டிங்.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் பவுலர் கையில் போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. இல்லைன்னா நேருக்கு நேர் ஃபீல்டர் இல்லை, விக்கெட்டுக்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும். அங்கே ரெண்டு ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா விக்கெட் ஆயிருக்கு.
நல்லதொரு பேட்டிங்.
ஸோ பிரவீன் அவரோட விக்கெட் இங்கே போகுது.
ரன் அவுட். ஒரு ஓட்டம்.
அங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனும். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சந்தோஷ்.
இந்த முறை தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
பாலோட ஃபிஃப்த் ஒன். இந்த முறை மறுகி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு பேட்டிங், கேட்ச்,
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
விக்கெட்.
பேட்ஸ்மேனா உமேஷ் மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். அங்கே லேட் கட்டு போயிருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நல்ல ஒரு பேட்டிங்,
ஸோ நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. முதல் ரெண்டு ஓவர் எட்டு எட்டு போய்க்கிற நிலமையில இந்த ஓவரை பிடிச்சி போட்டிருக்காரு இந்த பவுலர் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஒரு ஓட்டம்,
மூணு ஓவருக்கு பத்தொன்பது ரன் அடிச்சிருக்காங்க. மூணு விக்கெட்டை இழந்து வடவாளம். லாஸ்ட் ஓவர் போட விக்கி, நாலாவது ஓவர் போட விக்கி. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பினாரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா? நிற்க வச்சு மாற பார்ப்பாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு,
எஸ், சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு விக்கி.
அவுட்.
உங்களோட தேர்ட் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
நல்லதொரு பேட்டிங்,
கேட்சா ஆறான்னு பார்த்தா நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
ரன் அவுட்,
பால் ஒரு விக்கெட். இப்போ ஸ்ட்ரைக்கில் நான் ஸ்ட்ரைக்கில் இந்த ஆகாஷ். இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக்கான்னு சொல்லும் போதே மிஸ் பண்ணிட்டாங்க. ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
ஒரு ஓட்டம்,
நீங்கள் சொல்கிற லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை லேட் கட்டு போனாராங்க. கீப்பர் நல்ல டேக் அண்ட் விக்கெட்டோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
அவுட்.
நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. நாலு
நான்கு.
இருபத்தி ஒரு ரன் எடுத்தால் KARAMPAKADU இந்த மேட்ச் வின் பண்ணி போல் டிசைடுக்கு போகலாம்.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
போத்தம் திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணி நாலு ஃபோர். ஃபஸ்ட்டு பாலே போன பால் ஒரு wide, second ball call lovely ball சைடில் தூக்கி தெளிவாக அடிச்சிருக்காரு.
நல்லதொரு பேட்டிங்,
சிக்ஸா ஆறு. Lovely shot.
ஆறு. நிர்ணயிக்கப்பட்ட ஆறு.
Fifth one
நல்ல ஒரு மட்டை வீச்சு,
கேப்பில் போயிருக்கு.
நான்கு.
நான்கு, அதுவும் ஒரு நான்கு.
நிர்ணயிக்கப்பட்ட நான்கு.
சரி, இந்த ஓவரில் ரெண்டு நாலு ஸ்டெம்புக்கு மேலே டாட் பால். நாலு அடித்தா KARAMPAKADU வின் பண்ணலாம். லவ்லி பால், லவ்லி ஷாட்.
நல்லதொரு மட்டை வீச்சு,
ஆறா நாலு ஃபோர்.
நான்கு.